அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. மக்ரிபுடைய தொழுகைக்கு பின்னால் இந்த துஆவை நாம் எழுபது தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து கடனையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான், ரிஸ்கை அதிகப்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் மக்ரிபுடைய தொழுகைக்கு பின் அல்லது இஷாவுடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை எழுபது தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ரிஸ்கை அதிகப்படுத்துகின்றான். அதே போன்று நமக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை அல்லாஹ் அடைக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் நான் போடக்கூடிய வீடியோக்களுக்கு கீழே கமெண்ட் செய்கிறார்கள், என்னுடைய கடன் நீங்க துஆக்களை சொல்லித்தாருங்கள் என்று அதிகமான சகோதரர்கள் பதிவிடுகிறார்கள். இந்த துஆவை எழுபது தடவைகள் ஓதி பாருங்கள், யக்கீனோடு ஓதுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய கடனை நீக்குவான். என்ன துஆ என்றால் மிகச்சிறந்த ஒரு துஆ. அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம அக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வஅக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக் என்று வரக்கூடிய இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி எழுபது தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து கடன்களையும் அல்லாஹ் நீக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து கடனில்லாத வாழ்க்கையை, கடனில்லாத மௌத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.